அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் PSA Madhavan பிள்ளை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக வலைதளங்களாகிய ட்விட்டர் வலைதளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயம் சல்லிப்பய சீமான், சில்லறை பய அண்ணாமலை, இந்த ரெண்டு ஹேஷ்டேக் தான். மிக கேவலமான ஒரு ட்விட்டர் ட்ரெண்டிங்காக இந்த ரெண்டு ஹேஷ்டேக்குமே அரசியலை கடந்த கருத்தாக தற்போது வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. எதுக்காக இந்த ரெண்டு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, இது என்ன பிரச்சனை, எப்படி தொடங்கியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நடந்த மோதலில் சீமான் அவர்கள் ஒரு கருத்து சொல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமியையும் தொடர்பு படுத்தி ஒரு சில விஷயங்களை சொல்ல, இது உடனே சாட்டை துரைமுருகனுக்கு கோபம் ஏற்பட்டு அந்த கட்சியில் இருக்கிறனால அவருக்கு வந்து ஒரு கோபம் ஆயிடுச்சு. அவர் அவரோட சாட்டை என்னும் வலைதளத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மிக அவதூறாகவும் உண்மையாக நடந்த பல்வேறு சம்பவங்கள் பற்றியும் பேசியிருக்காரு. உடனே வந்து பிஜேபி தரப்புலேருந்து சூர்யா சிவா, திருச்சி சூர்யா சிவா அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் பற்றியும் அவரோட குடும்பம் பற்றியும் அவரோட மனைவி பற்றியும் சீமான் பற்றியுமே வந்து பல்வேறு யூடியூப் சேனலில் பரபரப்பான ஒரு கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களோட மனைவி வந்து தோழர் முத்துக்குமார் அவர்களோட மனைவி தான். அவங்களோட மனைவியை தான் வந்து இரண்டாம் திருமணம் பண்ணியிருக்காரு சாட்டை துரைமுருகன். இந்த இரண்டாம் திருமணம் செய்வதற்கே வந்து சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு ஆரம்ப காலகட்டத்தில். ஏன்னா சாட்டை துரைமுருகனோட தற்போதைய மனைவி முத்துக்குமாரோட மனைவி, அவங்க வந்து அவங்க கையில் தான் கட்சி இருந்துச்சு, ஒரு 100 கோடி ரூபா வரையும் சொத்து இருந்துச்சு. இந்த சொத்தை அபகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த கட்சியை வந்து அபகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சாட்டை துரைமுருகனும் சீமான் அவர்களும் ஆரம்ப காலகட்டத்தில் மோதிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு சேனல்களில் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து பல்வேறு கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தார். ஆமக்கறி பற்றிய கருத்துக்கள் நிறையா சொல்லியிருந்தது. அரசியலை அரசியலாக பாருங்கள், அரசியல் ரீதியாக மோதுங்க, இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அரசியலை கடந்த குடும்பத்துக்குள்ளே போகிறது அப்படின்றது வந்து ஒருவரோட பர்சனல், அதாவது குடும்பத்தை தாக்குவதுன்றது வந்து உளவியல் ரீதியாக தாக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அடுத்து அவர் வந்து பேசவே கூடாது, நமக்கு எதிராக எந்த ஒரு கருத்து வைக்கக்கூடாது, வச்சா அவங்க குடும்பத்தை நம்ம வந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி அது கொண்டு போயிடும். என்னை பொறுத்தளவுக்கு அது தவறு. அதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தோழர் முத்துக்குமார் அவர்களோட நினைவு மண்டபத்தையே வந்து இடிச்சிட்டாங்க, சாட்டை துரைமுருகன் அவரோட மனைவி, அதாவது தோழர் முத்துக்குமார் அவர்களோட மனைவி, இவரோட இரண்டாம் மனைவியை வச்சு அந்த நினைவு கூடத்தையே வந்து இடிச்சிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு முத்துக்குமார் பற்றிய செய்திகள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி இடிச்சிட்டாங்கன்ற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டையும் அவர் வச்சிருந்தாரு. இது சம்பந்தமா இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து திருச்சி காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு அளிச்சிருக்காங்க. புகார் மனு அளித்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகள்லையும் நாங்கள் ஈடுபடுவோம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஈடுபடும், குடும்பத்தையும் மனைவியையும் பேசினதுக்கப்புறம் எங்களுக்கு கட்சி கொள்கை இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரியும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவரும் வச்சுருந்தார். இதற்கிடையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசியலை அரசியலாக பாருங்கள். தயவு செய்து ஒரு பொது அரசியலுக்குள்ள குடும்பத்தை பற்றியான தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டாம். இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து அவர் சூர்யா சிவா அவர்களோட குடும்பத்தை பற்றியும் அண்ணாமலை அவர்களோட குடும்பத்தை பற்றியும் பேசியிருக்காரா அப்படின்னா பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்களோட மனைவி இந்த ஒரு மோசடி சம்பந்தமாக நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவர்களோட யூடியூப் சேனல்லே பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா சிவாவுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இடையில ஒரு ஆடியோ பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த ஆடியோ பிரச்சனையில் சாட்டை துரைமுருகன் ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாரு. என்ன அப்படின்னா, சூர்யா சிவா அவர்களோட மனைவிட்ட நான் பேசினேன்னா, மனைவிட்ட நான் பேசினேன் அப்படின்னா அது தவறு அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை உபயோகிச்சிருந்தாரு. அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அந்த தவறை சாட்டை துரைமுருகன் செய்திருக்க கூடாது. அதே போல சூர்யா சிவா அவர்கள் வந்து இந்த தவறை செய்திருக்க கூடாது. இதுதான் மேட்ரு. இரண்டு பக்கமுமே தவறு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதும் தவறு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம சூர்யா சிவா அவர்கள் மீதும் தவறு இருக்கு. அவரும் குடும்பத்தை பேசியிருக்க கூடாது, இவரும் குடும்பத்தை பேசியிருக்க கூடாது. ஏன்னா உனக்கு வந்தா எனக்கு வந்தா ரத்தம், உனக்கு வந்தா தக்காளி சட்னியான்ற மாதிரி தான் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. தயவு செய்து அரசியல் அரசியலாக பாருங்க. அரசியல் ரீதியான கருத்துக்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளுங்க, எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களை பார்த்து தான் நாளைய தலைமுறைகள் அரசியலுக்குள்ள வர்றவங்க அரசியலை நம்ம இப்படித்தான் பண்ணணுமா, அரசியலில் இருக்கக்கூடிய அறம் இதுதானா அப்படின்றத நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நீங்களே வந்து ஒரு சமூக அக்கறையில், ஒரு சமூக அக்கறை கொண்ட நீங்களே வந்து இந்த மாதிரி சண்டையிடுவதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சியும் ஒரு கட்சி. அதை பின்பற்றக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. அதனால வந்து இந்த மோதல் போக்கை வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி ட்விட்டர் வலைதளங்களில் இது போன்ற செய்திகளை வந்து தவிர்க்கணும். உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதை விட முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் எந்த செய்தித்தாளை திருப்பினாலும் கொலை கொள்ளை தான். தற்போது நடந்துட்டு இருக்க ஆட்சி வந்து எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத அளவிற்கு அந்த ஆட்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் புகார் அளிச்சுட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அந்த மாதிரி நாங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்திடுவோம், குடும்பத்தை பேசினதுக்கப்புறம் மனைவியை பேசினதுக்கப்புறம் இனி நாங்கள் வந்து கட்சி கொள்கைன்னுலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சில எச்சரிக்கை திருச்சி சூர்யா சிவா அவர்களுக்கும் வச்சுருந்தாங்க. அதற்கு அப்புறமும் கூட திருச்சி சூர்யா சிவா அவர்கள் சாட்டை துரைமுருகனை உரசும் விதமாக பல்வேறு கருத்துக்களை ட்விட்டர் வலைதளத்தில் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் வந்து தற்போது நாம் தமிழர் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய கருத்து மோதல்கள் சமூக வலைதளங்களில் ஏற்பட்டிருக்கு. கடைசியாக இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, ரெண்டு பக்கமே தப்பு இருக்குது. சாட்டை துரைமுருகன் பேசியதும் தவறு, திருச்சி சூர்யா சிவா அவர்கள் பேசியதும் தவறு. கருத்தை கருத்தாக பாருங்க, அரசியல் மோதலை அரசியல் மோதலாக பாருங்க. நன்றி, வணக்கம்.